வணக்கம், இது Jaice Channel. நான் ஜெயச்சந்திரன். ராஜா கிளி பட விமர்சனத்தை பற்றி இப்போ பார்ப்போம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஹோட்டல் ஃபேமஸாக இருக்கும். கோயம்புத்தூருக்கு போனால் அன்னபூர்ணா ஹோட்டலு ஃபேமஸாக இருக்கும். அதே மாதிரி சென்னைக்கு வந்தால் பிரபலமான ஹோட்டல்களில் முக்கியமாக சரவண பவன் இருக்கும். சில நேரங்களில் இந்த ஹோட்டல் அதிபர்கள் பேசுகிற விஷயம் அப்புறம் செய்கிற செயல்லாம் பெரிய வில்லங்கத்தில் போய் மாட்டிடும். அந்த மாதிரி தான் சமீபத்தில் அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் ஒரு விஷயத்தை பேசினார். அதாவது சென்ட்ரல் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் வந்தப்போ அவர் இருக்க ஜிஎஸ்டி விஷயத்தை பற்றி பேசி பெரிய ட்ரெண்ட் ஆகி போச்சு. சென்னையில் உள்ள ஹோட்டல் அதிபர் ஒருத்தர் பெண் விஷயத்தில் மாட்டி பெரிய சிக்கலுக்கு உள்ளானார். அவருக்கு கோர்ட்டில் ஆயுள் தண்டனை வரலும் விதிச்சாங்க. இதெல்லாம் ஒரு படிப்படியாக மக்களுக்கு அமைஞ்சது. இப்படிப்பட்ட விஷயங்களை படங்களில் சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற படங்கள்லாம் சில சமயம் வருது. அப்படி ஒரு படமாக தான் வந்திருக்கு ராஜா கிளி. பெரிய தொழிலதிபர் ஒருத்தர் முருகர் பக்தராக இருக்கார். அவர் வேறு யாரும் இல்லை, தம்பி ராமையா தான். இவர் ஏற்றிருக்கிற கேரக்டருக்கு பேர் முருகப்பா சென்றாயன். வெளியில் பெத்த பேர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் வீட்டுக்குள்ளே பொண்டாட்டி அவரை மதிக்கிறதே கிடையாது. இவர் ஏழையாக இருந்தப்போ என்ன சுற்றி சுற்றி வந்தார், பணக்காரனானப்போ ஊர் தான் சுற்றிட்டு இருக்காரு, பொம்பளைங்களை சுற்றிட்டு வராரு. இவர் மறுபடியும் ஏழையாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வரமெல்லாம் கேட்டு வேண்டுறாங்க. ஏன் மிளகாயையும் உப்பையும் யாகத்தில் போட்டு சாபமெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த சாபம் திடீர்னு பளிச்சு போகுது. எப்படா பழிக்குது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தொழிலதிபராக இருக்கிற தம்பி ராமையா கிட்ட வேலை கேட்டு வர ஒரு பொண்ணு, என்ன கம்பெனியில் உள்ள ஒரு பையன் ரொம்பவே தொல்லை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே உடனே இறக்கப்பட்டு, நீ இனிமேல் வேலைக்கே வராத, ஆனால் சம்பளம் வீட்டு தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுறாரு அந்த பொண்ணை. அந்த பொண்ணுக்கு இவர் மேலே ஒரே ஏக்கமாகி போயிடுது. என்னடா வேலை செய்யாமல் ஒருத்தர் சம்பளம் கொடுக்குறாருனாக்கா எவ்வளோ பெரிய விஷயம், அவரையே நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிட்டாக்கா இன்னும் வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. அதுக்கு அந்த பொண்ணோட புருஷனும் ஓகே சொல்கிறான். இதெல்லாம் மிச்சம் சாப்பிட்ற புருஷனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த புருஷனை அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து ராமையா முன்னால் நிற்க வச்சு, இந்த மாதிரி இந்த பொண்ணை நீங்களே வச்சு காப்பாற்றுங்க, இந்த பொண்ணு உங்கள் மேலே தான் உசுராக இருக்குது, இதை நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புருஷனை அந்த பொண்ணை அந்த தம்பி ராமையாட்ட விட்டுட்டு போயிடுறான். தம்பி ராமையா ரொம்ப குச்சியாகி பெரிய வீடை எடுத்து கொடுத்து அந்த வீட்டில் அந்த பொண்ணை குடியமர்த்துறாரு. கொஞ்ச நாள் கழித்து அந்த பொண்ணையை கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. இது அவருக்கு ரெண்டாவது கல்யாணம். இந்த விஷயம்லாம் ஊரில் பரவணுன்னு இன்னொரு அம்மா தம்பி ராமையாவுக்கு பிராக்கெட் போடுது.
அவரை தன் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு அவர் தன்னோட மகளை காட்டி அவரை மயக்குது. அந்த பொண்ணை பார்த்து தம்பி ராமையா மயங்கி போய் அந்த பொண்ணுக்கும் லீஸுக்கு பெரிய பங்களாவை எடுத்து கொடுத்து அந்த வீட்டில் அந்த பொண்ணையும் அம்மாவையும் அவன் புருஷனையும் தங்க வைக்கிறாங்க. இந்த புருஷனும் யாருன்னாக்கா இவனும் மிச்சம் சாப்பிட்ற புருஷன் தான். பொறுத்தவரையிலும் பொண்ணையும் சைட் அடிக்கிறாரு, அம்மாவையும் சைட் அடிக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு அபத்தமான சீனா அந்த படத்தை அந்த சீனெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு படமாடா அப்படின்னாக்கா இதெல்லாம் ஒரு படம் தான் சொல்லி எடுத்திருக்காங்க. என்னத்தை பண்ணுறது? பொம்பளை விஷயத்தில் மாட்டின எந்த ஆள் உருப்பட்டிருக்கான் அது மாதிரி தான் தம்பி ராமையாவும் இந்த படத்தில் அவரும் உருப்படல. அவர் கடைசியில் கொலை, கேஸு, கோர்ட்டு, தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்காரனாக மாறி போகிறாரு. சரி, தம்பி ராமையாவை இந்த கதிக்கு ஆளாக்குனது யார்? அவர் ஏன் இந்த கதி ஆனார்? எவ்வளோ பெரிய பணக்காரன் இந்த கதிக்கு ஆளானதுக்கு வேறு என்னெல்லாம் காரணம் இருக்குது? அவருக்குன்னு ஒரு பையன் இருப்பானே, அவன் என்ன பண்ணான் அப்படின்ற கதையெல்லாம் தான் ராஜா கிளி படத்தில் மெயின் ஸ்டோரியா போகுது. தம்பி ராமையா நடிச்சுக்கிற படத்தை யாரா டைரக்ட் பண்ணிருக்காருன்னு பார்த்தா அவரோட பையன் உமாபதி ராமையா தான் டைரக்ட் பண்ணுறது. படத்தில் சில சீன்கள்லாம் ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அந்த சீன்லாம் அப்பா வச்சு பையன் எப்படா டைரக்ட் பண்ணான் அப்படின்றதெல்லாம் ஒரே ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தேகமாகவும் இருக்குது. இப்படி கூடவா அப்பாவை வச்சு பையன் டைரக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் திட்டம் கூட செய்வாங்க. ஏன்டாடா இந்த மாதிரிலாம் படத்தை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா, இதெல்லாம் ஒரு படிப்புன்னு மக்களுக்கு, மனைவியை மறந்துட்டு மற்ற பெண்கள் கூட சுற்றுற ஆண்களுக்கெல்லாம் இது ஒரு படிப்பினையாக இருக்கும். அதே மாதிரி புருஷனை ஏமாற்றிட்டு பணத்துக்காக மற்ற ஆண்களை சுற்றி வர பெண்களுக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் அட்வைஸ் பண்ணுறாரு. சரி, இந்த அட்வைஸ் எல்லாம் எல்லாருக்கும் புரிஞ்சா சரி, அதை கேட்டு திருந்தினா சரி அப்படின்னு தான் நமக்கும் தோணுது. தம்பி ராமையா எப்படா நடிச்சிருக்காருன்னு பார்த்தா தம்பி ராமையாவை என்னால் அவர் கையில் பிடிக்க முடியாது. இந்த வயசுல நடி அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூவா கொடுத்தாச்சுன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு நடிப்பார். இந்த படத்தில் அவர் தான் முக்கிய கதாபாத்திரம். நீ பிச்சைக்காரனா நடினாக்கா பிச்சைக்காரனா நான் பைத்தியக்காரனாக நடிக்கிறேன்னு சொல்லிட்டு பைத்தியக்காரனாக நடித்து முடிச்சிருக்காரு. பணக்காரனா நடி அப்படின்னு சொன்னோடனே பணக்காரனை உலகத்தில் உள்ள பணக்காரன்லாம் உயர்ந்து போகிற மாதிரி நடிக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு அந்த நடம் நடந்து ஒரு நடிப்பை நடிக்கிறாரு. ஓவர் ஆக்டிங்னாக்கா ஒரு அளவு வேணாமா? அதுக்கு இப்படியா நடிக்கிறது? காசு வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி நடிக்கணும். காசு கொடுத்ததுக்கும் கொடுக்காததுக்கும் இனிமேல் கொடுக்க போகிறதுக்கும் சேர்த்து நடித்தாக்கா இப்படி தான் நடிச்சாகணும். அதைத்தான் தம்பி ராமையா செஞ்சிருக்காரு. சினிமான்னு எடுத்தாக்கா அதில் கொஞ்சம் யதார்த்தம் இருக்கணும். கொஞ்சம் கூட யதார்த்தம் இல்லாமல் எந்த ஒரு பதார்த்தத்தையும் வச்சாலும் அது வாய்க்கு ருசியாக இருக்காது. அதே மாதிரி தான் இந்த படத்தில் நல்ல கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல சீன்களை அருவருப்பாக வச்சதுனால அது கண்ணு கூசுற மாதிரி ஒரு அருவருப்பை தெரியுது.
படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களா அல்ல யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களா அப்படின்னு கூட கணிக்க முடியல. அந்த அளவுக்கு படம் வெவ்வேறு ஆங்கிளில் எங்கெங்கேயோ போய் சுற்றி வருது. இதில் என்னடானாக்கா தம்பி ராமையா முருகர் பக்தர் வேறு சொல்லிக்கிறாரு. முருகர் பக்தர்னா இப்படியா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேள்வி கேட்டால் அதுக்கு பழ கருப்பையா ஒரு விளக்கம் சொல்லார். ஏன்னா முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, உனக்கும் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டத்தில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாரு. போகிற போக்கில் அவர் மூணாவது பொண்டாட்டி கட்டுறதுக்கு டைம் கேட்டு வர்றாரு. இவனாடா இந்த மாதிரி ஒன்று முன்னால் ஒன்று கட்டிட்டு வரான், இவனை இனிமேல் கோயிலுக்குள்ளே விடாதான்னு சொல்லிட்டு பழக்கருப்பையா விரட்டி அனுப்பிச்சிடுறாரு. அதோட வெளியே போன தம்பி ராமையா மறுபடியும் கோயில் பக்கமே திரும்பல. மூணாவது பொண்டாட்டிக்கிட்ட மிதி வாங்குறது தான் மிச்சமாக போச்சு. மிதி வாங்குற அளவுக்கு அவருக்கு என்னடா கேரக்டர் கெட்டு போச்சு அப்படின்னு பார்த்தா அவர் கேரக்டருக்காகவே அந்த மிதியை வாங்கியிருக்காரு. முதல்ல ஒரு மிதி, கடைசியில் ஒரு மிதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மிதி வாங்குறாரு. ஒரு சின்ன பொண்ணு அது இவ்வளோ பெரிய வயசானால மாரில் எட்டி மிதித்து கீழே தள்ளுது. இதெல்லாம் ஒரு சீனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா தம்பி ராமையா கிட்ட கேட்டால் சொல்லுவார், இதெல்லாம் நடிப்பியா, இதை போய் ஏன் பெருசாக எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஆனால் அவங்க வீட்டிலலாம் பார்த்தா என்னையா அப்படி நடிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டிப்பாக கேட்பாங்க. எவ்வளோ பெரிய நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு இமேஜ் இருந்துட்டு இருந்தது. இந்த படத்தை பொறுத்தவரையிலும் அவர் இமேஜ் எல்லாம் சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. ஒரு சின்ன பொண்ணுகிட்ட மிதி வாங்குறதெல்லாம் ஒரு நடிப்பாயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. அதை நம்மளும் கேட்டு தான் ஆகணும். தொழிலதிபர் கதையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரத்த கண்ணீர் படத்தை தான் உல்டா பண்ணி வச்சிருக்காரு ராமையா. அதாவது தம்பி ராமையாவோட மகன் உமாபதி ராமையா. ரத்த கண்ணீர் எப்பேற்பட்ட படம், அதையெல்லாம் இவங்களால் எடுக்க முடியுமா? இல்லாட்டி எம் ஆர் ராதா மாதிரி தம்பி ராமையாவில் நடிச்சிட தான் முடியுமா? தம்பி ராமையா முக்கிய முக்கிய நடிச்சு பார்க்குறாரு. ஆனால் எம் ஆர் ராதா என்ற பேர்கிட்ட எம்ஆர் என்ற இனிஷியல் பக்கத்தில் கூட அவரால் போக முடியல. காமெடி வேஷத்தில், குணச்சித்திர வேஷத்தில் நல்லா நடித்து பேர் வாங்கிட்டு இருந்த தம்பி ராமையா இப்படி ஒரு பொம்பளைகிட்ட அடி வாங்குற கேரக்டரில் நடிச்சு தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணமும் தோணுது. படத்தில் சமூக சேவராக சமுத்திரக்கனி நடிச்சிருக்காரு. அவருக்கு ஒன்றும் வேலை இல்லை. ஊரில் திரிகிற பிச்சைக்காரனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து ஒரு ஒரு காப்பகத்தில் வச்சு அவங்கள பராமரிக்கிறது தான் அவரோட வேலை. அந்த மாதிரி தான் தம்பி ராமையாவை பிடிச்சிட்டு வந்து தன்னோட காப்பகத்தில் வச்சு பராமரிக்கிறாரு. படத்தில் இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லா பேரையும் சொல்லிட்டு இருந்தால் அது ராமாயணம் மாதிரி ஆகிடும். படமே ஒரு ராமாயணமாக இருக்குது. படத்தில் நடித்தவங்க பேரையும் சொல்லி ராமாயணத்தை இன்னும் பெரிய ராமாயணமாக ஆக்குவானான்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இந்த படத்தை சுரேஷ் காமாட்சி தயாரிச்சிருக்காரு. இவர் ஏற்கனவே அட்மன் சிம்பு நடித்த மாநாடு என்ற படத்தை தயாரித்து கொடுத்தாரு. அது மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சது. மறுபடியும் ஏன் அந்த மாதிரி படம் இவர் எடுக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. மாறுபட்ட படத்தை கொடுத்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி பழங்கால கதையை கொடுத்து இது மனைவிமார்களுக்கெல்லாம் சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு டைட்டிலையும் கடைசியில் போடுறாங்க.
இந்த மாதிரி ஆயிரம் படம் வந்துடுச்சு. இது ஒரு ஆயிரத்தி ஒன்றாவது படம் தான் சொல்லணும். சாய் தினேஷ் பின்னணி இசை அமைச்சிருக்காரு. கேதார்நாத் கோபிநாத் ஒளிப்பதிவு செஞ்சுருக்காங்க. ஒளிப்பதிவு மட்டும் பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது. அம்மாவும் சரி பொண்ணுக்கும் சரி அவ்வளவு மேக்கப் போட்டு ஒரே மாதிரியாக கவர்ச்சியாக காட்டியிருக்காங்க. இதெல்லாம் வியாபார யுக்தி, கமர்ஷியல் யுக்தி அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் நினச்சிப்பார் போல் இருக்கு. அதால தான் அம்மாவும் சரி பொண்ணையும் சரி ரெண்டு பேரையும் நீ சைட் அடுறான்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சொல்லியிருப்பார் போட்டிருக்கு. தம்பி ராமையா விட்டு கலாய்ச்சிருக்காரு. தம்பி ராமையா கதாபாத்திரத்தில் இன்னொரு நடுத்தர வயதுள்ள ஒரு நடிகரை போட்டிருந்தா அந்த கேரக்டர் இன்னும் வித்தியாசமாக இருந்திருக்கும். ஏன்னா தம்பி ராமையா எப்படி நடிப்பாருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவர் இந்த கேரக்டர் கொடுத்தா கண்டிப்பாக ஓவர் ஆக்டிங் பண்ணுவார் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது எப்படி அவரோட பையன் உமாபதி ராமையாவுக்கு தெரியாமல் போச்சுன்னு தான் தெரியல. ஐம்பது வயசு கடந்த கேரக்டர் அப்படின்றதுனால தம்பி ராமையாவுக்கு அந்த கேரக்டரை கொடுத்துருப்பாங்க போட்டிருக்கு. ஏன் சின்ன வயசுலேயே வயசானவங்களாம் நடித்த நிறைய ஹீரோக்கள் இங்கே இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு முக்கிய ஹீரோவை இதில் கேரக்டரில் நடிக்க வச்சுருந்தா நடிப்பும் வித்தியாசமாக இருந்திருக்கும், பார்க்குறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக இருந்திருக்கும். ராஜா கிளி என்ற படத்தை பொறுத்தவரையிலும் ஒரு படிப்பினை படம் தான். ஆனால் அதுக்காக தம்பி ராமையாவை நடித்து இந்த படிப்பினை சொல்லணுமா அப்படின்றதான் கேள்வியாக கேட்க வேண்டியிருக்கு. அனைவருக்கும் வணக்கம்.